தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். மரிய மாதா தொலைக்காட்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். புனித வியாகுல அன்னையை பற்றி உங்களோடு சிந்திப்பதில் தியானிப்பதில் உளம் மகிழ்கின்றேன். வாழ்க்கை ஒரு மலர் படுக்கை அல்ல, கற்களும் முட்களும் நிறைந்த ஒரு கல்வாரி பாதை. துன்பத்தை விட்டு தூர ஓடி போய் பார்க்கிறோம், ஆனால் துன்பம் நம்மை விடுவதாக இல்லை. துன்பம் ஒரு வாழ்க்கை பாடமாக, துன்பம் வாழ்க்கையின் அனுபவ பொக்கிஷமாக, துன்பம் வாழ்வை கற்றுத்தரும் நூலகமாக, துன்பம் ஒரு போதிமரமாக நம்ம நிற்கின்றது. துன்பம் என்றாலே கண்ணீர் உண்டு, துன்பம் என்றால் வேதனை உண்டு, துன்பம் என்றால் கவலை உண்டு. வீடு என்றால் வாசல் இருக்கும், வாசல் என்றால் வேதனை இருக்கும். வேதனை நமக்காக எப்போதும் காத்து நிற்கும். ஆகவே துன்பத்தை பற்றிய சரியான பார்வையை நாம் பெற்று துன்பத்தை எப்படி நம்முடைய வாழ்க்கையில் அணுக வேண்டும், துன்பத்தை நம்முடைய வாழ்க்கையில் நம்பிக்கையோடு எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையை தருவதாக புனித வியாகுல அன்னையின் வாழ்க்கை வரலாறு நமக்கு எடுத்துச் சொல்கின்றது. அன்னை மரியாள் தன்னை முழுமையாக மீட்பு திட்டத்திற்கு கையளித்தாள். மீட்பின் தாயாக, மீட்பரை பெற்றெடுத்த இறை அன்னையாக அவர் நம் முன்னே நிற்கின்றார். அன்னை மரியாள், இதோ உமது அடிமை உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று சொன்ன அந்த வார்த்தை துன்பத்தின் பாதை என்பதை அன்னை மரியாள் அறிந்திருந்தார்.
இது கல்வாரி நோக்கி அல்ல, வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் கல்வாரியின் நாளாக அமையும் என்பதையும் அன்னை மரியாள் வாழ்க்கையில் உணர்ந்திருந்தார். ஆனால் இறைவனால் இயலாதது ஒன்றும் இல்லை என்ற நம்பிக்கையோடு இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு அவர் தன்னை மீட்பு திட்டத்திற்காக முழுமையாக கையளித்தார். தூய வியாகுல அன்னையாக அவர் காட்சி தரும் இந்த திருப்படத்தை அல்லது திருசுரூபத்தை நாம் உற்று நோக்குகிற போது நம்முடைய உள்ளம் உடைகின்றது, உள்ளம் கண்ணீரோடு நிற்கின்றது. ஏன் இத்தனை துயரங்கள், ஏன் இத்தனை வியாகுலங்கள், இத்தனை துன்பங்கள் அன்னைக்கு ஏன் என்ற கேள்விகள் நம்முள்ளே எழுகின்றது. தூய வியாகுல அன்னை தன்னுடைய மடியில் திருமகன் இயேசுவை கல்வாரியில் நமக்காக தன்னையே தற்கையளித்த இயேசுவை மடியில் தாங்கியிருக்கிறார். அவருடைய இதயங்கள் வாளால் ஊடுருவப்படுகின்றது. இந்த 7 வியாகுலங்களையும் பற்றி நாம் சிந்திக்கின்ற போது அன்னை மரியாள் துன்பத்தின் ஒட்டுமொத்த காட்சியாக அவர் நம் முன்னே நிற்கின்றார். இந்த 7 வியாகுலங்களையும் நாம் தியானிக்கின்ற போது நம்முடைய வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில், வாழ்க்கையின் பல்வேறு பருவங்களிலும் பல்வேறு துன்பங்கள், வேதனைகள், கவலைகள் நம்மோடு நிழல் போல, நம்மை விட்டு பிரியாத உறவு போல, ஒரு தோழன் போல நம்மோடு உடன் வருகின்றது. எனவே நம்முடைய வாழ்க்கை ஒரு பயணம் என்று நாம் புரிந்து கொண்டால் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் துன்பங்கள் என்பவை தவிர்க்க முடியாத ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். வாழ்க்கை என்ற அந்த பாதையின் இரு பக்கங்களாக இன்பமும் துன்பமும் இருக்கிறது. ஆகவே வாழ்க்கையில் எப்போதும் ஒரு பக்கமாகவே, நாணயத்தின் இரு பக்கங்கள் போல வாழ்க்கையின் ஒரு பக்கமாக துன்பம் எப்போதும் நம்மோடு உடன் வருகின்றது. நாம் எட்டி நிற்க விரும்பினாலும் நம்மை விட்டு பிரியாத ஒரு உறவாக, ஒரு பொது உடைமை சொத்தாக துன்பம் நம்மை எப்போதுமே தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஏன் நம்மோடு எப்போதும் இருக்கக்கூடிய ஒரு உறவாக நம்மை நாம் சிம்மாசனம் போட்டு நம்முடைய வாழ்க்கையில் உட்கார்ந்திருக்கின்றவராக இந்த துன்பமானது அமைந்திருக்கின்றது. இந்த அன்னைமரியாவுடைய மீட்பு பயணத்திலும் இந்த துன்பம் என்பது அவருடைய வாழ்க்கையின் ஒரு அங்கமாகவே அமைந்திருந்தது. அன்னைமரியாளுடைய 7 வியாகுலங்களை பற்றி நாம் சிந்தித்து பார்க்கிற போது முதல் வியாகுலமாக அன்னைமரியாள் மகன் இயேசுவை ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்பு கொடுத்த போது அங்கே சிமியோன் குழந்தையை கரங்களில் தாங்கி இந்த குழந்தை பலருடைய எழுச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் காரணமாக அமையும் என்று சொன்னார். உள்ளத்திலே என்ன வார்த்தை இதுவோ என்கிற வியப்பு அன்னைக்கு ஏற்பட்டது. இரண்டாவதாக அன்னை மரியாள் ஏரோது மகனை கொல்லத் தேடுகிறான் என்று சொன்னபோது அந்த கரடுமுரடான பாதையில், அந்த பாதுகாப்பில்லாத பாதையில் அவர் திருக்குடும்பமாக அவர்கள் எகிப்தை நோக்கி மகனை பாதுகாக்க வேண்டுமே என்று பயத்தோடு அச்சத்தோடு அவர்கள் அகதிகளாக பயணம் செய்வதை பார்க்க முடிகின்றது. அன்னைமரியாளுடைய உள்ளம், இது என்கனமோ, ஏன் இத்தனை துன்பங்கள், ஏன் இத்தனை பச்சிளம் இந்த குழந்தைக்கு இத்தனை வேதனைகள் என்ற எண்ணம் அன்னைமரியாவுக்கு தோன்றியிருக்கும். மூன்றாவதாக, மகன் இயேசு 12 வயதில் ஆலயத்தில் காணாமல் போன போது ஒரு நாள் தேடியும் உறவுகளிடையே, அக்கம் பக்கத்தாரிடையே, அறிமுகமானவரிடையே தேடியும் கிடைக்காத நிலையில் அவர்கள் மீண்டும் ஆலயத்திற்கு வருகிறார்கள். அங்கே மகனை கண்டெடுக்கிறார்கள். அங்கே மகனை காணவில்லையே, என் மகன் தொலைந்து போய்விட்டானே என்ற அந்த வேதனை அன்னைமரியாளுடைய மனதிலே பதிந்திருக்கும். இயேசு நான்காவதாக இயேசு கல்வாரி நோக்கி சென்ற போது அவர் பாதையில், கல்வாரியின் பாதையில் அவரை முகமுகமாக இயேசுவை, கல்வாரி நாயகன் இயேசுவை முகமுகமாக சந்திக்கின்றார். சுத்தி நிற்கின்றவர்களெல்லாம் ஏளனமாக பேசுகிறார்கள். சுத்தி நிற்கின்றவர்களெல்லாம் அவர் இழிவாக பேசுகிறார்கள். கைகளில் ஆயுதங்களோடு வேடிக்கை பார்க்கின்ற கூட்டமெல்லாம் என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தோடு இருக்கும் வேளையில் அன்னைமரியாள் அவர்களுக்கு முன்பாக சென்று அங்கே மகன் இயேசுவை சந்திக்கின்றார். துன்பத்தின் பாதையில், துன்பத்தின் அகோரத்தில் மகனுடைய இரத்தம் அந்த பாதை எங்கும் விழுந்து கொண்டிருக்க அங்கே செல்லக்கூடிய அன்னையை நாம் பார்க்கின்றோம். ஐந்தாவதாக அன்னை மரியாள் இறந்த மகனை அவர் இறுதியாக சிலுவையிலே இயேசு தொங்கிக் கொண்டிருந்த போது அவர் சந்திக்கின்றார். அந்த சந்திப்பு மிக வேதனையானது. வெறும் 33 வயதான மகன் இறந்து சடலமாக சிலுவையில் தொங்குவதை பார்ப்பது என்பது மிக மிக வேதனையானது. அந்த வேதனையில் அன்னைமரியாள் உள்ளம் உடைந்து உள்ளம் சொல்லுண்ணா வேதனையோடு அவர் நிற்பதை பார்க்கின்றோம். ஆறாவதாக அன்னைமரியாள் இறந்த மகனை தன்னுடைய மடியில் தாங்கியிருக்கிறார். குழந்தையாக தாலாட்டு பாடிய தருணங்களெல்லாம் அன்னையுடைய நினைவில் வந்து கொண்டிருக்கின்றது. மகன் இறந்த நிலையில் சடலமாக உயிரற்ற உடலை மடியில் தாங்கியிருக்கும் கொடூரம் தாய்மைக்கு மிக வேதனையானது. ஏழாவதாக அன்னை மரியாள் மகன் இயேசுவை அடக்கம் செய்வதில் உடனிருக்கின்றார். தான் உயிரோடு இருக்கும்போது தன்னுடைய மகனுடைய இறப்பை பார்த்துவிடக்கூடாது என்று நினைப்பவள் தாய். ஆனால் அன்னை மரியாள் இளம் வயதில் மகனை அங்கே அடக்கம் செய்யும் அந்த நேரத்தில் அன்னை மரியாளுடைய உள்ளம் வெற்றிடமாக ஏதும் புரியாத பதற்றத்தோடு அன்னை மரியாள் இருக்கிறார். இவ்வாறு அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் அவர் சந்தித்த துன்பங்களும் வேதனைகளும் வியாகுலங்களும் சொல்லொணா துயரத்தை அன்னை மரியாவுக்கு தந்திருக்கும். அன்னை மரியாள் இவை எப்படி எதிர்கொண்டாள் என்று நாம் சிந்தித்து பார்க்கின்ற போது அன்னை மரியாள் இதை சுகமான சுமையாகவே அவர் எடுத்திருப்பார். அன்னை மரியாள் இந்த துன்பங்கள் வியாகுலங்களை எல்லாம் இது வாழ்க்கையின் ஒரு பக்கம், இது வாழ்க்கையை தவிர்க்க முடியாத ஒன்று என்றுதான் அவர் நினைத்திருப்பார். மகிழ்ச்சியை வாழ்க்கையில் அனுபவிக்க துன்பத்தை அனுபவித்தாக வேண்டும். துன்பத்தால் புலரிடப்பட்டால் தான் ஒரு மனிதன் மகிழ்ச்சியை முழுமையாக அவன் அனுபவிக்க முடியும். மகிழ்ச்சியை அனுபவிப்பதற்கான தகுதியானவனாகவும் மாற முடியும். ஆகவே மீட்பின் மகிழ்ச்சியை அவள் அனுபவிப்பதற்காக துன்பங்கள் வியாகுலங்களை அவள் சந்தித்தாள். அன்னை மரியாள் அந்த மீட்பு பயணத்தில் இயேசுவோடு உடனிருந்த போது இயேசுவை பற்றி சுற்றியிருந்தவர்கள், அவரோடு உடனிருந்தவர்கள் எல்லாம் பேசிய வார்த்தைகளை எல்லாம் கேட்டபோது, இவருக்கு பித்து பிடித்திருக்கிறது, இவன் மக்களை ஏமாற்றுகிறான், இவன் பெயெல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுகின்றான், இவனை கொல்ல வேண்டும் என்று கங்கணம் கட்டுகின்ற வேளைகளெல்லாம் அன்னை மரியாளுடைய உள்ளம் கண்டிப்பாக உடைந்திருக்கும். அவளுடைய மனது எப்போதுமே வேதனையால் நிரம்பியிருக்கும். ஆனாலும் மீட்பு பயணம் கண்டிப்பாக எளிதான ஒரு பயணம் அல்ல. மீட்பு பயணம் ஒரு சுகமான ஒரு பயணம் அல்ல. மீட்பு பயணம் ஒரு மலர் படுக்கை ஆன ஒரு பயணம், பாதை அல்ல. எனவே அன்னை மரியாள் துன்பத்தை நல்ல பார்வையோடு நல்ல சிந்தனையோடு அணுகி, துன்பம் அது வெற்றியின் அடையாளம் என்பதை உணர்ந்து துன்பத்தை தாங்கிக் கொண்டாள். வெற்றியின் அன்னையாக இன்று உலகையே காக்கும் அன்னையாக, உலகிற்கு அருளை பரிந்துரையை தந்து என்றும் பிரியாத உறவாக நம்மோடு உடனிருக்கின்றார். அன்னை மரியாளுடைய இந்த துன்பத்தின் பாடங்கள் நமக்கு கற்றுத் தருவதும் என்னவென்றால், திருப்பாடல் 145:18 நாம் வாசிப்பது போல, ஆண்டவரை துன்பத்தில் நோக்கி மன்றாடுகிற போது அவர் அண்மையில் அருகில் இருக்கிறார் என்பதுதான். எனவே நம்முடைய வாழ்க்கையில் கடன் பாரங்கள் உண்டு, கண்ணீர் உண்டு, வேதனை உண்டு.
நம்முடைய வாழ்க்கையில் எதையும் கடந்து சென்று விடலாம், ஆனால் துன்பத்தை ஒருபோதும் கடந்து விட முடியாது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் துன்பங்கள், வேதனைகள், கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர் அனைத்தும் வருகிற போது கடவுள் என் அருகில் இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு வாழ்க்கையை எதிர்கொள்வோம். நாம் வாழ்கின்றது வாழ்க்கை பயணத்தில் துன்பங்கள் நம்மை மீட்பிற்காக, மீட்பு பயணத்திற்காக நம்மை தயாரிக்கிறது என்பதை உள்ளத்தில் இருத்துவோம். வாழ்க்கையில் துன்பங்கள் வருகின்ற போது கண்ணீர் வடிக்கின்றோம். அந்த கண்ணீர் இறை பாதம் சேரும். இறைவன் நம்முடைய உள்ளத்தின் வேண்டுதலுக்கு செவிசாய்த்து என்றும் காத்திட உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். என்றும் அருள்மிக பெற்ற அன்னைமரியாவுடைய ஆசி உங்களோடு தங்குவதாக. புனித வியாகுல மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்வோம்.